இன்று வெள்ளிக்கிழமை 16/5/2025, விசுவாவசு வருடம் வைகாசி இரண்டாம் நாள். நட்சத்திரம் மூலம், யோகம் அமிர்த சித்த யோகம். ராகு காலம் காலை 10:30 மணி முதல் நண்பகல் 12 மணி வரை. யமகண்டம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை. சந்திராஷ்டமம் ரோஹிணி மற்றும் மிருகசீரிஷம். நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி, நண்பகல் 12 மணி முதல் 1 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. இன்று சங்கடகர சதுர்த்தி. வலம்புரி விநாயகர் ஆலயம், கணபதி காலனி, அண்ணாநகர் கிழக்கு, சென்னையின் இன்றைய ஆன்மீக ஜோதிடம். அனைவருக்கும் வணக்கம். உங்களின் ஜாதகம், திருமண பொருத்தம், பரிகாரம் ஆலோசனைக்கு எங்களின் 9962672225 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். இன்று வெள்ளிக்கிழமை, அம்பாள் வழிபாட்டிற்கு உகந்த நாள். வெள்ளிக்கிழமை மாலை வேளையில் இல்லத்தில் சாம்பிராணி தூபம் போட்டு உங்களுடைய இஷ்ட தெய்வ அம்பாளுக்கு முன் நெய் தீபமேற்றி மனமுருக வழிபட துர்சக்திகள் நம்மை அண்டாமல் இருப்பதுடன் நேர்மறை எண்ணங்கள் மேலோங்கி வாழ்வில் சகல நன்மைகளும் படிப்படியாக வந்து சேரும் என்பது நம்பிக்கை. இன்று சங்கடகர சதுர்த்தி என்பதால் விநாயக பெருமான் வழிபாடு முக்கியத்துவம் வாய்ந்தது. பௌர்ணமிக்கு அடுத்து வரும் நான்காவது நாள் சங்கடகர சதுர்த்தியாக கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் விநாயகருக்கு விரதம் இருந்து பூஜை செய்து வழிபட்டால் துன்பங்களிலிருந்து விடுபடலாம் என்பது நம்பிக்கை. சங்கட என்றால் துன்பம் என்றும் ஹர என்றால் நீக்குதல் என்றும் பொருள். எனவே சங்கடகர என்றால் சங்கடங்களில் இருந்து விடுபடுதல் என்று பொருள்படும். இந்நாளில் மேற்கொள்ளப்படும் விரதம் சதுர்த்தி விரதம். சதுர்த்தி அன்று காலையில் விநாயகர் கோவிலுக்கு சென்று 11 முறை வலம் வந்து விநாயகரை வணங்குவது மிகச் சிறந்தது. மேலும் அருகம்புல், வெள்ளருக்கு ஆகியவற்றில் மாலை அணிவித்து விநாயகரை மனமுருகி வழிபட உங்கள் வாழ்வில் முன்னேற்றம் நிச்சயம். குழந்தை பேறு, நல்ல உத்தியோகம் அமைந்திட, பிள்ளைகள் படிப்பு மேம்பட, நோய் தாக்கத்திலிருந்து விடுபட போன்ற பிரார்த்தனைகள் நிறைவேற வேண்டுபவர்கள் சங்கடகர சதுர்த்தி என்று விரதமிருந்து வழிபட குழப்பங்கள் அகன்று சங்கடங்கள் மற்றும் காரிய தடை நீங்கி சகலவிதமான சௌபாக்கியங்கள் கிடைக்கப்பெற்று உங்கள் பிரார்த்தனை நிறைவேறும் என்பது நம்பிக்கை. குறிப்பாக சதுர்த்தி விரதத்தை மேற்கொள்பவர்கள் விரதத்தை காலையில் துவங்கி மாலையில் விநாயகர் கோவிலுக்கு சென்று அங்கு நடக்கும் பூஜையில் கலந்து கொண்டு பிறகு விரதத்தை முடிப்பது சாலச் சிறந்தது. இந்த நாள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாளாக அமைந்திட வாழ்த்துக்கள்.
நமஸ்காரம் பண்ணணும், என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு விதிமுறைகள் எல்லாமே சயின்டிபிக் ரீசன்ஸ் தான். முதல் விஷயம், இந்த சதுர்த்தி திதியில பிறந்திருந்தால் அவங்க கண்டிப்பா இந்த சங்கடஹர சதுர்த்தியை ஃபாலோ பண்ணியே ஆக வேண்டும். இதுல மாற்று கருத்தே இல்லை. மிக முக்கியமாக இந்த சங்கடஹர சதுர்த்தியினுடைய விசேஷமே சதுர்த்தி திதியில் பிறந்தவர்களுக்கு. ஏனென்றால் இந்த சதுர்த்தி திதியில் பிறந்தவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள், இவர்களுடைய குடும்பம், நண்பர்கள் அல்லது இவர்கள் பணி செய்கின்ற இடம் அல்லது இவர்களுடைய ஸ்தாபனம், யார் யாருக்கு இவர் நல்லது செய்யறாங்களோ அவர்களே இவர்களுக்கு எதிரிகளாகி விடுகிறார்கள் அல்லது இவர்களை உதாசீனப்படுத்துகிறார்கள். அதனால இந்த உதாசீனங்கள் எல்லாம் நீக்குவதற்கு ஒரே ஆள் கணபதி தான். அதே நேரத்தில் மாலை வேளையில் சந்தியா காலத்துல மகாகணபதியை வேண்டணும். சந்தியா காலத்துல போயிட்டு நம்ம நமஸ்காரம் பண்ணி வேண்டும் பொழுது நம்மளுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும். நம்ம வேண்ட வேண்டிய அவசியமே எதுவுமே இல்லை. நம்ம போய் நின்றாலே அவருக்கு எல்லாமே தெரியும். அந்த ஆன்ம விஷயங்கள் நாம நிறைய தெரிஞ்சுக்கணும். நிறைய பெரியவங்க கிட்ட பழகுறது அல்லது நிறைய பெரிய ஆளுங்க கிட்ட நம்ம பேசும்பொழுது அவர்கள் சொல்கின்ற கருத்தை நாம் கொஞ்சம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். கோவில்ல போய் நம்மளுக்கு வேண்டுவது என்பதே இல்லை. அப்ப நம்ம போய் நின்றாலே நம்ம போய் அவரை பார்த்து அவருக்கு ஒரு ஹலோ சொல்லிட்டு அவருக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு வரணும். நம்மளுடைய கஷ்டங்கள் தீரணும், இல்லை எனக்கு இதெல்லாம் கிடைக்கணும் நம்ம வேண்ட வேண்டிய அவசியமே இல்லை. அவருக்கு எல்லாத்தையும் கொடுத்துருவார். ஸோ அதை நம்ம உள்வாங்கிக்கோங்க. இந்த சங்கடஹர சதுர்த்தியில மகாகணபதி வேண்டும் பொழுது பூ கிடைக்கலையே, இல்லை அருகம்புல் தான் வைக்கணும் அப்படியெல்லாம் இல்லை. ஆத்மார்த்தமாக நீங்கள் சென்று விக்னேஸ்வர பகவானை வேண்டினால் உங்களுடைய விக்னங்கள் தீரும். அதை முதல்ல மனசுல வச்சுக்கோங்க. போற வீட்டுல இருந்து கிளம்பி கோவிலுக்கு போயிட்டு திருப்பி வீட்டுக்கு வர வரைக்கும் அமைதியாக ஒரே நினைப்போடு பகவானை மட்டும் மனசுல நினைச்சுட்டு போயிட்டு வாங்க. உங்களுடைய விக்னங்கள் களையப்படும், வாழ்க்கையில் சுபிக்ஷம் கிடைக்கும். இந்த வெள்ளிக்கிழமை சுக்கிரவாரத்தினுடைய உங்களுக்கான ராசி பலன் என்ன என்பதை பார்ப்போம். மேஷ ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ஆன்மீக பயணங்கள் தொடரும். ஆன்மீக விஷயங்கள் நல்லா அதுல ஒரு சந்தோஷம் கிடைக்கும். குடும்பத்தில் அமைதி இருக்கும், சந்தோஷம் இருக்கும். குடும்பத்தாருடன் இன்ப சுற்றுலா சென்று வருவதற்கான திட்டங்களை தீட்டுவீர்கள். ரிஷபராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் தொழில் மேன்மை இருக்கும். தொழிலில் உத்தியோகத்தில் கௌரவம் கிடைக்கும். பல நாட்களாக இருந்த பிரச்சனைகள் தீரும், எண்ணங்கள் ஈடேறும். மிதுன ராசி நேயர்களே, கவனமாக இருங்கள். நீங்களே உங்களுக்கு பிரச்சனையை உருவாக்குவீங்க, அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. உங்கள் குடும்பத்தில், அதாவது நீங்கள் சந்திக்கின்ற நபர் உங்களுடைய நண்பர்களாகட்டும், உங்களுடைய சமுதாயமாகட்டும், அல்லது உங்க கணவன் மனைவியாகட்டும், இது போன்ற ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறதாகட்டும், ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும், அவங்க சொல்றதை கொஞ்சம் கேளுங்க. உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். கடகராசி நேயர்களே, குருவின் மேல பக்தி வச்சுக்கணும், குருவை மனசுல நினைச்சுக்கணும், குரு அருளை நாம வேண்டணும். அதே நேரத்தில் இன்று வெள்ளிக்கிழமை அம்பாளினுடைய சாந்த ஸ்வரூபியா இருக்க அம்பாள் நீங்க வேண்ட பொழுது உங்களுக்கு உங்களுடைய இஷ்டங்கள் நிறைவேறும். தொழில் ரீதியான முன்னேற்றம் இருக்கு. வெளியிலிருந்து வரக்கூடிய பணம் உங்களை வந்து சேரும். சிம்மராசி நேயர்களே, இஷ்டங்கள் பூர்த்தியாகும். குழந்தைகளால் நல்ல மதிப்பு மரியாதை கிடைக்கும். லாபஸ்தானத்துல கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும், அதனால கவலைப்படாதீங்க. உங்களுடைய தைரியம் வீரியம் அது இன்க்ரீஸ் ஆகும். இந்த சிம்மராசி நண்பர்களுக்கு யாருக்காவது குழந்தையின்மை இது போன்ற விஷயங்கள் எல்லாம் இருந்தால் அது களையப்படும். அதற்கான கிரக நிலவரங்கள் வந்து கொண்டிருக்கும். குடும்பத்தின் மேன்மையை காண நீங்கள் பாடுபட வேண்டும். கன்னி ராசி நேயர்களை அமைதியாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் கொஞ்சம் தூக்கத்தை கொஞ்சம் மாற்றி அமைத்துக் கொள்ளுங்கள். விதண்டாவாதம் பேசுவதை நிறுத்தி விடுங்கள். குடும்பத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் உண்டு. வரவு திருப்திகரமாக இருக்கும். உங்களுடைய பேச்சாற்றல் உங்களுக்கு மதிப்பை உயர்த்தி தரும். துலா ராசி நேயர்களை, நல்ல ஒரு இன்ட்யூஷன் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். என்ன செஞ்சாலும் என்ன செய்ய போனாலும் உங்களுடைய ஆழ் மனதில் அந்த நடக்கப் போகின்ற வேலைகளை பற்றிய எண்ணங்கள் அல்லது அதற்குரிய விசேஷங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரிய வரும். அதை கொஞ்சம் ஆழமாக பார்த்து நடந்து கொள்ள வேண்டும். காலை 2 மணியிலிருந்து 4:30 மணி வரைக்கும் இந்த ஒரு டயத்துக்குள்ள உங்களுடைய ஆழ் மனம் சொல்கின்ற விஷயத்தை கூர்ந்து கவனியுங்கள். உங்களுக்கு முன்னேற்றம் உண்டு. விருச்சிக ராசி நேயர்களே, பல நாட்களாக தூக்கம் இல்லாமல் கஷ்டப்பட்டவங்களுக்கு தூக்கம் கிடைக்கும். விரயம் உண்டு, அது சுப விரயமாக நீங்கள் மாற்ற வேண்டும். முக்கியமா பேசும் பொழுது தைரியமாக பேசுவீர்கள். அதனால உங்களுக்கு மேன்மையாகும், உங்களுக்கு வெற்றி கிடைக்கும், சொத்துக்கள் சேரும். ஒரு அற்புதமான தினம். அதற்கான முன்னெடுப்புகளை இன்று நீங்கள் செய்வீர்கள். தனுசு ராசி நேயர்களே, பல நாட்களாக இருந்த திருமண தடைகள் நீங்கும். திருமண பேச்சுவார்த்தைகள் நடக்கும். திருமணத்திற்கான முன்னேற்பாடுகள் நடக்கும். வேலை செய்கின்ற இடத்தில் பாராட்டுக்கள். உங்களுடைய பேச்சுக்கு செவி சாய்ப்பார். மகர ராசி நேயர்களே, செலவுகள் இருந்தாலும் வரவுகள் அதை ஈடுகட்டும். அதனால கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தொழில நல்ல மேன்மை கிடைக்கும். தொழிலை விரிவுபடுத்துவதற்கான எண்ணங்கள் மனதில். கும்பராசி நேயர்களே, பேசும்பொழுது கனிவாக பேசுங்கள், கவனமாக பேசுங்கள். இஷ்டங்கள் நிறைவேறும். அதே நேரத்தில் முக்கியமாக வெளியிலிருந்து வரக்கூடிய சொத்துக்கள் உங்களை வந்து சேரும். மீனராசி நேயர்களே, மிக அற்புதமான காலகட்டங்கள். மறைந்த பொருட்களை தேடி கண்டுபிடிப்பீர்கள். மறைந்த விஷயங்களை தூண்டுவது ஒரு ஆர்வம் காட்டுவீர்கள். தொழிலில் ஒரு திருப்பங்கள் ஏற்படும். தொழிலில் ஒரு நன்மைகள் உண்டு. ஆனால் அதே நேரத்தில் விரயத்தை கட்டுப்படுத்துவதற்கு நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய தினம் இது.
இந்த சேனல் பிடித்திருந்தால் உடனே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.